Hi hi hi, hello, வணக்கம். Welcome to PKR family. நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம் ரித்திக்? எங்கே போகிறோம்? அம்மிட்ட அம்மிட்ட இல்லை, கோயிலுக்கு போகிறோம்.
அம்மிட்ட.
ஆ சரி, அம்மிட்ட. அஸ்னி அம்மாக்கள் சரியாக்கள் எல்லாருமே கோயிலுக்கு தான் கோயிலில் நிற்கினோம். நாங்கள் இப்போ கோயிலுக்கு வலிக்கிட்டோம். வாங்க போகலாம் சொல்லிடுங்க ரித்திக். வாங்க போகலாம். ஒரு சம்பவம் ஆகிவிட்டது. என்ன விஜி? என்னன்னு சொன்னால், பானுசுக்கு நேற்றே ஆர்டர் கொடுத்த காசும் கொடுத்தாச்சு. அவங்க இன்றைக்கு டிலே பண்ணிட்டாங்க. அதால் ஒரு குழப்பம் ஒன்று உண்டாகி இப்போ தான் எல்லாம் கட்டி கொண்டிருக்காங்க. இப்போ ஏற்றி கொண்டிருக்கோம். அதால் லேட் ஆகிட்டு இன்றைக்கு கோயிலுக்கு போ. இவ்வளோ நேரம் வாக்குவாதத்தில் போகிறது இப்போ தான் சரி என்ன செய்யறதுன்னு சொல்லி ஏற்றி கொண்டிருக்கிறாங்க பனுசு. என்ன ரித்திக்? ம் ரித்திக், ரித்திக் என்ன செய்கிறாங்க அப்பாவும் மாமாக்களும்? ஆ தொப்பி நேத்துறாங்க, இல்ல படு சேர்த்துறாங்க. ம்
அடியே சாத்தியா போய் கொண்டிருக்கேன் பாத்தியா? இந்த பனஸ்காரியால் பனஸ்தார பிந்திட்டு கோயிலுக்கு அந்த டென்ஷன்ல கதைச்சிட்டு உன்னைய மறந்துட்டேன் பாத்தியா? உங்களோட புள்ளைய மறந்துட்டீங்களே.
அவிய விட்டு விட்டு
ஐயோ சரி, சுயானாடா கடையிலே நின்று நாங்க வாரேன் ஏத்துறோம்.
வியாபாரத்தை பார்க்க சொல்லுங்க. வாரம்
ஆச்சு உண்மையா கிட்ட வெள்ளாங்குளத்துக்கிட்ட வந்துட்டேன்டி.
ஒரு தரம் ஞாபகப்படுத்தல போய் கொண்டிருக்கோம்.
சரி சத்தியமா யாருமே ஞாபகப்படுத்தல. நீ இப்ப அடிக்கதான் உண்ட குரலை பார்த்து தான் பின்னால் எட்டி பார்த்தா உன்னைய காணையில. சரி நில்லு, சுஜானாவோட நில்லு, சுயானாவோட நில்லு வாரம். உண்மைதான் நில்லு நில்லு வாரம், நில்லு வாரம். அப்படி உண்மையா நானும் மறந்துட்டேன் போல.
ஏன் நாங்க மறக்கல.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஞாபகம் தானே.
நான் விட்டுட்டு போயிருப்பேன் போ.
பாப்பா மூஞ்சருக்கு மாறி இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ விட்டுட்டு போயிட்டாங்களாண்டி.
சும்மா வீடியோ
அவட கண்ணை முழிச்சு அடி என்ன விட்டுட்டு போயிட்டாங்களாண்டி.
பாருங்க, போய் பாப்போம் அப்படின்னு ரியாக்ஷன் இருக்கா பாப்போம். சரியா? அவ இருக்கிறா. அவ சியானா சொல்லிட்டு போல
இந்தா வாரேன்.
இந்த சரி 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 சரி
விட்டுட்டு போயிடுவேன்.
போயிட்டு வரேன். வந்த நாங்கள் கும்பிடக்கூடி இல்லை. அங்கே பாருங்க அந்த அபின்றவளை தெரியுதா? சுண்டலுக்கு போய் நிற்கிறா. சுண்டல்ன்றதுக்கு இன்னும் கும்பிடவே இல்லை. என்னத்த சொல்லுவேன்? வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறார், வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறார்.
ஆண்டி
ஓகே, இன்றைக்கு நாங்கள் பனஸ் கொடுக்குறேன்னு பிளான் பண்ணி பனஸ் கொடுத்துட்டு கொண்டிருக்கோம். அபி சும்மா பார்த்து கொண்டிருக்கா லாக்களை. இன்றைக்கும் கோயிலில் வந்து நிறைய சனம் வந்து நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க. மனசா கொடுத்தாச்சு. இப்போ போய் கொண்டு இருக்கிறோம். போய் ஜூஸை கீசா குடிப்போம்னு நினைக்கிறேன். வாங்க போ. ஆறு தம்பி எங்களை வேண்டி தர போறது அபியா? பலூடா வேண்ட பாரு, பலூடா.
வாங்கக்கூடாது. இதுல 300 ரெண்டாவதுக்கு நீங்க போக பரவாயில்ல வாங்குறேன்.
எப்படி இருக்கிறார்
1 2 3 4 5 6 7.
பலூடா குடிக்க போறோம்.
என்ன 9?
வடிவா போடுங்கண்ணா. குடிச்சு பார்த்து சொல்லு, வேண்டலாமா இல்லையா? இந்த கடையில வேண்டலாம். விஜி உங்களையில கொஞ்சம் தரணும். குடிச்சிட்டேனா நல்லா இருக்குதா ஆண்டி? இதுல குடிங்க ஆண்டி, நீங்க குடிங்க குடிங்க. அந்த நாங்க இப்ப அவசரத்துல வந்தவரா வேண்ட வீடியோ காட்டல, இப்ப வேண்டிட்டு போற வீடியோ காட்டுறோம். அப்படியா? 200 ரூபாய்.
ஏன்னா ரஃபிக் அங்க இருந்து மறைக்கிறான்.
ஓ, இதுல நிப்பாட்ட வேணாமா? நிப்பாட்டுறா உள்ளுக்கா நிப்பாட்டலாம். அதால உங்களுக்கு வேனுக்குள்ள போயிட்டு உங்களுக்கு வெளியே சொல்றேன்.
பண்ணிக்கிறோம்.
நீ தான் போய் நீயே சொல்லு. நான் ஒன்று ஒன்று இல்லை ரெண்டு ரெண்டு பணியாவே இவ்வளோ சாப்பிடணும் போட்டோம். ஆனால் எல்லாமே 200 ரூபா.
ஓ, எல்லா பழமுமே 200 ரூபா.
200 ரூபா போட்டோம்னா நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், எல்லாமே சாப்பிட்டு பார்த்தா பண்ண வேண்டியாது.
இது வந்து கொய்யாக்காயும் தூளுப்பும் துற
கொய்யாக்கா தூரே சாப்பிட்டு பார்ப்போம்.
அழகா. அத அன்னாசி,
அது அண்ணாசி.
திறங்க நடுவா.
அன்னாசியும் தூளுப்பும். இது மாங்காயும் தூளுப்பும். ஆனா மாங்காய் புளிக்குதானே? மாங்காய் எப்படி இருக்கு இது? உண்மையா சொல்லு. சுலா சுலா சாப்பிட்டது எல்லாம் நல்லா இருக்குதா? நீ இருக்கலாம இருந்து வேற.
அடுத்தது என்ன? இவ்வளவுதான் பண்ணமா?
மாங்காய் இது பனிஸ்.
அது
என்ன படியல்?
என்னது?
இந்த ஸ்கின்னுக்கு என்ன கலர் வச்சா உனக்கு ஸ்கின் இருக்குதாடா முதல்?
எல்லாத்துக்கும்
என்ன கதை மாதிரி?
என்ன மேனேன்ட்டு அப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? வெக்கையாம் அவங்க ஃபேஷியல் செஞ்சு போட்டு டிஷ்யூ போட்டு நிக்கிறாங்க.
அக்காட 2 வருஷத்துக்கு முதல்ல போட்டோ தாங்க.
டேய், டேய். விடு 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 விடு. பழைய கதை விடக்கூடாது, இப்ப இருக்கிற கதை தான் கதைக்கணும்.
பாருங்க தண்ணியோட
தண்ணி இந்த வெக்கைக்கு பாஞ்சு குளிச்சா
வேற இல்லையா? அப்ப நீங்க வாங்க பாப்போம். டேய். ஆ வந்து கொடுங்க. சூ தண்ணி போகுது. வா.
புள்ளைய எப்படி வலிக்கெடுத்து விட்டுருக்காங்க.
கொண்டு நான் ஆம்கட் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மா இன்றைக்கு சமைக்க லேட் ஆகிட்டு அதால்
கோயிலுக்கு போய் வந்தேன். அம்மா தான் கோயிலுக்கு போய் வந்தேன். அவள் கத்திரிக்காய்
சரி தாங்க, நான் இன்னைக்கு குழம்பு வைக்கட்டா? நான் தான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன், வச்சு கொடுக்க போகிறேன்.
அது பொரியல், இது குழம்பு, இது ஒரு சின்ன கறி சோயா மீன் போட ஒரு பிரட்டல், மீன் குழம்பு, வெங்காயம்லாம் கொத்தி இருக்கிறேன்.
இது குழம்பு, பிரட்டு,
என்ன சம்பளம்
ரைட், கறி வச்சு தான் மீன் குழம்பு வச்சாச்சு.
வெங்காயம்
இதில் கத்தரிக்காய் பிரட்டியாச்சு. இனி கத்தரிக்காய் வெள்ளைக்கறியும் கீரை பிரட்டலும் சரி சுண்டினா சரி. ஓகே, அஸ்மிதா இப்போ தேவாரம் படிக்க போகிறா.
என்ன தேவாரம்?
நீ உங்களுக்கு என்ன தேவாரம் தெரியுமா?
கை கால் எல்லா வரையும்
படிங்க.
கைகால் துப்பி தோழி
ஹலோ, முதல்ல என்ன சொல்லுவோம்?
ஆ
திருச்சி சம்பளம் கைகால் துப்பி தோழி காடி மமலும் கூவி நன்று கைவார் பாண்டரை ஆத்த பரமனை கைகால் துப்பி தோழி திருச்சி சம்பளம்.
ஆ ஆ ஆ ஆ நீங்க இப்ப கை தட்டினீங்க?
என்ன செஞ்சவள் இப்ப?
முடிய முன்னே கை தட்டுறீங்க. தேவாரம் தெரியாது.
பாட்டு தான் பாடினவள்.
ஆ தேவாரம் எனக்கும் தெரியாது தேவாரம்.
ஏம்மா தெரியாத அவளுக்கு சொல்லி கொடுக்குறீங்க?
ஆ
தச்சுனை வேதியன் சோதிவானவன்
இது
சோதிவானவன்
தொச்சுனை திருந்தேடி பொருந்தோ கை தொல
குரல் காணா, சத்தம் காணா, ரஷ்மி காணாது காணாது காணாது.
கச்சுனை பூட்டியோ கடலின் பாத்தினம் நச்சுனையாவது நமச்சிவாயவே.
சத்தமா சத்தமா.
திருச்சிற்றம்பலம்.
ஆத்திசூடி ஆத்திசூடி ஆத்திசூடி
இப்ப பெரியப்பா வருவாரு. இப்ப சத்தம். ஆ கை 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 தாங்க, கை தாங்க. Very good, very good. ஆ
Aathichoodi அது நிற்கிறது அவிய
அவைக்கு சொக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆத்திசூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் ஜாமே.
ஆறு.
அறம் செய்ய விரும்புவோல்வது சினம், இயல்வது கரவே, ஈவது விளக்கு, உடையது விளம்பே, லுக்கமது கைவி என்னகும் திகழே பகு வச்சு ஐயம் மட்டும் நொப்புற ஒழுகு ஓதுவது ஒளி எல்லாம் உபயம் பேச அக்கம் சுத்தம்.
அடுத்தது அடுத்தது அம்மா பற்றி.
Wow, very good.
அம்மா பற்றியா?
ஆ
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
அம்மாவின் பேச்சு. எனது அம்மா ரொம்ப அழகானவர். எனது அம்மா
பொய் சொல்லக்கூடாது, அம்மா அழகுன்னு சொல்லக்கூடாது, அம்மா அழகுன்னு சொல்லக்கூடாது.
எனது அம்மாவின் பெயர்
உங்களோட அம்மா அழகா?
ஓ அழகுதானே.
ஆ உங்களோட அம்மா வடிவோ அழகோ?
சொல்லுங்க.
பெரியம்மாவோட பேச்சு சொல்றேன்.
ஆ very good. சொல்லுங்க.
இப்பதான் போய் சொல்ல வலிக்குதாங்க.
இப்பதான் உண்மை சொல்றாரு சேசன். நீங்க வந்துடுவீங்க எங்களோட மனுஷன் பற்றி காஜா.
பொய் சொல்லக்கூடாது, அம்மா பற்றி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
பெரியம்மா.
எனது பெரியம்மா, எனது பெரியம்மா ரொம்ப அழகானவர்.
பெரியம்மா
எனது பெரியம்மாக்கு பேர் சாரிதா.
ஓ
சாப்பிட
எனது பெரியம்மாக்கு பேர் காஜானி. எனது பெரியம்மா எனக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு தருவா.
பிடித்த வாவ்,
எனக்கு பெரியம்மா பாடம் சொல்லி தருவா. எனது பெரியம்மா என்னைய ஸ்கூல் அனுப்புவா.
Very good.
நன்றி.
நான் thank you thank you. பார்த்தீங்களா வச்சு நீங்க உடனே உங்களை விட்டா இப்படி சொல்லுவீங்களா?
காகத்திட்ட கதை.
ஆ என்ன முதலாம் ஆண்டுலையா? முதலாம் ஆண்டுல மூக்கு படிச்சு கொடுத்து தெரிஞ்சுட்டு ஏனாண்டி
காகத்திட்ட கதை சொல்லுங்க. காகத்திட்ட கதை சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
அந்த அனைவருக்கும் வணக்கம் விடுறாள் இல்லை. ஆ சொல்ல மணி.
அனைவருக்கும் வணக்கம். காகத்தின் கதை.
எத்தனை அனைவருக்கும்.
ஒரு ஊர்லயாம் ஒரு காகம் ஒன்று பறந்து வந்தது. அந்த காகத்துக்கு தண்ணி விடாயாம். அப்ப ஆறு குளம் எல்லாம் தேடி பார்த்ததாம், எங்கேயுமே தண்ணி இல்லையாம். அப்ப ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு பானை ஒன்று இருந்ததாம். அதுல எட்டி எட்டி பார்த்ததாம், அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி தான் இருந்ததாம். அப்ப காகத்துக்கு ஒரு யோசனை வந்துதான்.
ம்
பக்கத்துல இருக்க கற்களை போய் பறந்து போய் எடுத்து பானைக்குள்ள போட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி நிரம்பி வந்து வயிறு ஃபுல்லா குடிச்சிட்டு சந்தோஷமா பறந்து போயிட்டான். நன்றி.
வெரி குட், குட் கேர்ள். ஏனாண்டி சு.
பரவாயில்ல, அங்கனைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கா.
ஆமா, உங்களுக்கு நீங்க ஒரு பொயம் மட்டும் சொல்லுங்க, ஒழும்புங்க.
ரித்திக்கு ஆடவே தெரியும். நீங்க ஆடுங்க இந்த பாட்டுக்கு.
நான் ஆடுவேன், நான் பாடுவேன்.
ஆ ஆடி காட்டுங்க.
இப்படி அஸ்மி தான் ஆடுவா.
எந்த பாட்டுக்கு? இந்த பாட்டு
சு
ஓ ஆடுவீங்க அதே மாதிரி. இப்ப ரஷ்மி எப்படி ஆடுவாங்க? டீஷர்ட்டை கலட்டி ஆடுறீங்க.
இல்ல.
வேணாம் வேணாம் விடுங்க. ஓய் வார் கையை பிடிக்காத சுத்தப்புறான் அவன்.
சுத்த போற
இப்பவே கபிள் சாங் தான்.
அவன் பேர் நீங்க என்ன சுத்துறேல?
நீங்க வளர்த்தி எப்படி அவன் எடுத்து சுத்தினத நாங்க சொல்லாமலே சுத்துறான் கையை பிடிச்சி. சரி, இப்ப வந்ததால காடுங்க.
வேலை வச்சுக்கோங்க.
இல்லை ஓ மீன் குழம்பு, கீரை.
தங்கச்சியா இருக்கு சமைச்சு. அவ நம்ப இல்லை, நான் சொன்னேன்
இது என்ன கீரைம்மா?
பொண்ணாங்க நினைக்கிறேன்.
பொன்னாங்கண்ணி கீரை, பிளாக்கொட்டை வேற, வெள்ளைக்கறி, கத்திரிக்காய் வெள்ளைக்கறி வச்சு சமைச்சு கொடுத்துக்குறேன் நான் இங்கே வந்து.
ஆ வீட்டுக்காரி அங்கே
ஆ எவ்வளோ நேரத்தில் சமைச்சேன்?
என்ன நான் நேரம் பார்க்கல.
20 நிமிஷத்துக்கும் இல்லை. எப்படி
மீனை சாப்பாடு போடுங்க.
எல்லாமே சமைச்சாச்சு. இனி எங்கடமா சாப்பாடை போட்டு தர வேண்டியதுதான். சாப்பிடும்.
அவ்வளோ.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நானே வந்து நானே சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்து நானே சாப்பிட்றேன். எப்படி இருந்தது ருச்சி?
நல்லா இருந்தது.
உண்மையிலே நல்லா இருக்குது. பசியோட சாப்பிட நல்லா இருக்கிறது தெரியல.
ஏதோ
சதீப்பை கால் பண்ணி கொஞ்சம் இல்லை கேட்பேன், சரியா?
அது நல்லா இருக்கு சாப்பாடு. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சு நொங்கு வெட்டி சாப்பிட்டுட்டு போக போகிறோம். சரியா?
ம் ஓகே.
பிலாப்பழம் கொண்டு போக போகிறோம்.
ரொட்டி ஒரு எல்லாம் விடுறான்.
எங்கடா இப்போ பழம் ரெண்டு பழத்தில் இருக்க ஒன்று தர அவரே தரேன்னு சொல்லி நாங்கள் கொண்டு போக போகிறோம்.
மனமா நல்ல மீன்.
ரித்திக்கு பிலாப்பழம் வேணுமா? ஆ உண்மையாவா? ம் கொண்டு போய் சாப்பிடுவோம். ஓகே, இந்த வீடியோ இப்போ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.